என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி என்னை கண்டு நீ என்னை தொட்டுவிட்டால் என் குழந்தையே, இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நீ விரும்பிய உறவிடம் இருந்து உனக்கான அழைப்பு வரப்போகின்றது. என் பிள்ளையே, தன் வாழ்க்கையில் யாரை அதிகமாக நேசிக்கின்றாயோ, யாரோடு அதிகமாக பேச வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவர்களிடத்திலிருந்து அம்மா ஒரு நொடி அழைப்பு வந்தாலே போதும், என் மனது பூரிப்படைந்து விடும் என்று என் பிள்ளை என் முன்னால் வேண்டி நிற்கின்றாயல்லவா? என் தங்கமே, உன்னுடைய அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கத்தான் உன் தாயானவள் நான் இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் பொதுவாக எல்லோரையும் எல்லோருக்கும் பிடித்து விடுவது கிடையாது. சில உறவின் மீது அன்பு அதிகமாக இருக்கும். அந்த உறவு நம்மை விட்டு ஒரு அடி தூரம் தள்ளி நின்றால் கூட அதை நம்முடைய மனது ஏற்றுக்கொள்வதில்லை. அப்படிப்பட்ட ஒரு உறவைத்தான் என் குழந்தை சில நாட்களாக பிரிந்து நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏதேனும் நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று இருக்குமானால் அம்மா எனக்கு அந்த உறவை என்னோடு பேச வைத்தால் போதும் என்று என் பிள்ளை என் முன்னால் கேட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். இது போன்று இல்லாதவர்களுக்கு வாழ்க்கையில் இது போன்ற செய்திகள் எல்லாம் வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் இது போன்ற ஒரு அன்பை பிரிந்து தவிப்பவர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய அர்த்தம் என்னவென்று புரியும். நம் வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் என்னவென்று தெரியும். எல்லோருக்கும் எளிதாக கிடைத்து விடாத இந்த அன்பானது இன்று என்னுடைய பிள்ளை உனக்கு கிடைத்ததே மிக பெரிய விஷயம். அப்படி இருக்கும் பொழுது இந்த அன்பை இந்த வாழ்க்கையில் தக்க வைத்து கொள்ள நீ போராடிய போராட்டங்கள் என்னவென்பதனை உன் தாயானவள் நான் நிச்சயமாக உணர்ந்து கொண்டேன். என் தங்கமே, இத்தனை போராட்டங்களுக்கு மத்தியிலும் இந்த வாழ்க்கையை நீ மீண்டும் உனக்கானதாக்க நினைப்பது உன் அம்மா என்னையே மெய் சிலிர்க்கத்தான் வைத்தது. பிரச்சனைகள் இல்லாதவர்கள் வாழ்க்கை என்று எதுவும் கிடையாது. இங்கு ஒரு சிலர் பிரச்சனைகளை பெரிதாக்கி விடுகின்றார்கள். ஒரு சிலர் பிரச்சனைகள் பெரிதானால் நம் வாழ்க்கையும் இதோடு முடிந்துவிடும் என்பதனை உணர்ந்து கொண்டு அதனை எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படி முடிக்கின்றார்கள். யார் லாவகமாக ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சமாளிக்கின்றார்களோ அவர்கள் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை எதிர்கொள்கின்ற அத்தனை சக்தியையும் படைத்தவர்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். பிரச்சனைகள் உருவாகும் பொழுது அதை ஊதி ஊதி பெரிதாக்கினால் அது மேலும் மேலும் பல பிரச்சனைகளை தானே உருவாக்கும். எந்த ஒரு பிரச்சனை அப்படியே முடிந்து விடுகின்றதோ, எந்த ஒரு பிரச்சனை அடுத்த கட்டத்தை நோக்கி நகராமல் இதுதான் வாழ்க்கையின் இயல்பு என்று உணர்ந்து அப்படியே நிற்கின்றதோ, அது மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளையே, இவர்கள்தான் நமக்கானவர்கள், இவர்கள்தான் நம்முடைய வாழ்க்கைக்கு உரியவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது முதலில் பிரச்சனைகள் வரும் பொழுதே அதை சமாளிப்பதற்கு தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு பழக வேண்டும். எப்பொழுதெல்லாம் சுற்றி சூழ்ச்சிகள் நடக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான அத்தனை வழிகளையும் நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இங்கே ஒருவர் இன்னொருவருடன் நல்லபடியாக பேசிக்கொண்டு உண்மையான அன்பினை வெளிப்படுத்தி கொண்டிருந்தால் அது மற்றவர்களுக்கு பிடிப்பதில்லை. என்ன சூழ்ச்சிகள் செய்து இவர்களை பிரித்து விடலாம், என்ன சூழ்ச்சிகள் செய்து இவர்கள் வாழ்க்கையை நாம் அழித்து விடலாம் என்று தேடுகின்றார்களே தவிர, ஒருவேளை இவர்களுக்குள் பிரிவினை ஏற்பட்டால் அவர்கள் நல்லபடியாக இருந்தார்களே, அவர்களை மீண்டும் சேர்த்து வைப்போம் என்று யாரும் எண்ணுவது கிடையாது. கஷ்டத்தில் இருப்பவனை கண்டு சந்தோஷப்படுகின்ற மனிதர்களுக்கு மத்தியில் இன்று என் பிள்ளை உச்சபட்ச வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஒரு நொடி இவர்களிடம் எனக்கான வாழ்க்கை எப்படி என்று சொல்கின்ற வாய்ப்பினை கொடுத்து விட்டால் போதும் தாயே என்று என் பிள்ளை கேட்டாயல்லவா? என் தங்கமே, உனக்கான அந்த வாய்ப்பினை நான் உருவாக்கி தருகின்றேன். என் குழந்தைக்கு மனம் வேதனைப்படும்படி ஒரு நாளும் எந்த சூழ்நிலையிலும் அம்மா உன்னை விட்டு வைக்க மாட்டேன். உன்னை இந்த நிலையிலிருந்து நான் மீட்டெடுத்து உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் கொடுக்கின்றேன். யாராக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி, இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக சில விஷயங்களை ஒப்படைக்கும் பொழுது அதை நீ சரி என்று ஏற்றுக்கொள்கின்றாய் அல்லவா? அதுபோலத்தான் இன்று நீ கேட்பதையும் அம்மா சரி என்று ஏற்றுக்கொண்டு இன்று உனக்கானதாக உன் கைகளில் தர வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை மட்டும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கைகளில் கிடைப்பது நமக்கானது என்றால் எந்த சூழ்நிலையிலும் அதை விட்டுவிடக்கூடாது. அதை விட்டு நாம் விலகி நிற்கக்கூடாது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் அவர்கள் மனது நோகும்படி நடந்து கொள்ளக்கூடாது. மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் செவி சாய்த்து கேட்கக்கூடாது. அடுத்தவர்களின் வாழ்க்கைக்கு உயிர் கொடுத்து தன்னை நம்பி இருப்பவர்களை நட்டாற்றில் விட்டுவிடக்கூடாது. இதுவெல்லாம் என்றுமே மனதில் பதிய வைத்து கொள்ள வேண்டும். இன்று எளிதாக அவர்கள் மீண்டும் நம் வாழ்க்கையில் வந்துவிட்டார்கள் என்பதற்காக நீ அவர்களை காயப்படுத்த நினைத்துவிடக்கூடாது. இவர்கள்தானே என்ன பிரச்சனைகள் வந்தாலும் மீண்டும் நம்மிடம் வந்து விடுவார்கள், இவர்கள் என்ன பிரச்சனை வந்தாலும் நமக்கு மீண்டும் நம்மோடு சேர்ந்து வாழ்வார்கள் என்றெல்லாம் நினைக்கக்கூடாது. உறவு என்பது எல்லோருக்கும் உணர்வுகள் இருக்கின்றது என்பதனை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களின் உணர்வுகளோடு விளையாடினால் இப்பொழுது போல எப்பொழுதும் இருக்காது. என்றாவது ஒரு நாள் அது முடிவினை கொண்டு சேர்த்துவிடும் என்பதனை புரிந்து அதன்படி நடந்து கொள்ள வேண்டும்.
எளிதாக கிடைப்பதனால் அதை உதாசீனம் செய்தால் அதன் பிறகு நீ அழுதாலும் புரண்டாலும் அது உன் கைகளுக்கு வந்து சேர்வது கிடையாது. அதன் பிறகு நீ வாழ்க்கையில் என்ன நினைத்தாலும் அது உனக்கு நடக்காது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இன்று இந்த வராகியானவள் உன்னுடைய மனநிலையை உணர்ந்ததனால்தான் இத்தனை விஷயங்களை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ அழுததற்கு நிச்சயமாக உண்மையான காரணங்கள் பல இருக்கின்றது. என் பிள்ளை வேதனை தாழாமல் அழும் பொழுதெல்லாம் நீ என்ன சொல்லி அழுதாய்? அம்மா, இந்த உயிரை நான் எப்பொழுதுமே என்னோடு வைத்திருக்க விரும்புகின்றேன். இனி ஒரு நாளும் இது போன்ற தவறுகள் நடக்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன் என்று எனக்கு நீ வாக்குறுதி அளித்திருக்கின்றாய். இந்த வாக்குறுதியை நீ காப்பாற்ற வேண்டும். இந்த வாக்குறுதியிலிருந்து ஒரு நாளும் நீ தவறிவிடக் கூடாது. என் தங்கமே, கைகளில் கிடைப்பது பொக்கிஷம் என்பதனை முதலில் உணர்ந்து கொள். எந்த ஒரு விஷயத்தை இழந்த பொழுது நீ மனம் வேதனைப்பட்டாயோ, ஐயோ என்று கதறினாயோ, அதன் பிறகாவது நீ புரிந்து கொண்டிருக்க வேண்டும் உன் கைகளில் இருந்த பொக்கிஷத்தை நீ எந்த அளவிற்கு தொலைத்திருக்கிறாய் என்று. இனிமேலாவது இவையெல்லாம் உனக்கானது என்பதனை உணர்ந்து கொண்டு விட்டுவிட்டால், மீண்டும் நம் கைகளுக்கு வராமல் சென்று விட்டால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லோருக்கும் இது போன்ற அற்புதமான வாழ்க்கை அமைந்து விடாது. உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? என் தங்கமே, உன்னுடைய பொறுப்பிலிருந்து நீ தவறி விடாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். ஒருவரை காண முடியவில்லை, பார்க்க முடியவில்லை என்றவுடன் உன்னுடைய மனது எந்த அளவிற்கு பதைபதைத்ததோ அதே பதைபதைப்பு எப்பொழுதும் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். மீண்டும் இது போன்ற ஒரு தவறு வாழ்க்கையில் நடந்துவிடக் கூடாது என்று. என் பிள்ளையே, தவறு உன் பக்கம் இருக்கும் பட்சத்தில் காலில் விழுந்து மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கக்கூட ஒரு பொழுதும் நீ தயங்கி விடாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, நான் சொல்கின்ற வார்த்தைகளை சரியாக உன் வாழ்க்கையில் நீ பின்பற்றுவாயானால் உன் வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கும். ஒரு நாளும் உனக்கு கஷ்டத்தை அது கொடுத்து விடாது. வேண்டிய எல்லாவற்றையும் உன் கைகளில் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு என்னிடத்தில் இருக்கின்றது. அதையெல்லாம் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு உன்னுள் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளை, மனது பட்ட வேதனையினால் நீ பல நாட்களாக வேறு எந்த விஷயத்திலும் கவனத்தை செலுத்த முடியாமல் இந்த உறவிடம் இருந்து நமக்கு அழைப்பு வருமா வருமா என்று ஏங்கி தவித்தாயல்லவா? இந்த அழைப்பினை நான் உனக்கு இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். மன மகிழ்ச்சியோடு இரு. என் பிள்ளை, மனம் எப்பொழுதும் தான் எண்ணிய விஷயத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். அவர்களிடத்தில் அழைப்பு வர வேண்டும் என்றால் அழைப்பு வரும் என்கின்ற நம்பிக்கையோடு அதை நீ எதிர்நோக்க வேண்டும்.
அதுபோல அவர்களினுடைய மனதில் நீ அதிகமாக உன்னுடைய எண்ணங்களை உருவாக்க முயற்சிகளை செய்ய வேண்டும். நிச்சயமாக அங்கே உன்னை பற்றிய எண்ணங்கள் வந்துவிட்டது என்றாலே தானாகவே நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு கைகளில் அழகாக கிடைத்துவிடும். வாழ்க்கையில் கிடைத்த ஒவ்வொன்றும் உனக்கு மிகவும் அற்புதமானது. கிடைத்த நேரத்தை தவற விட்டு விடாதே. கிடைக்கின்ற ஒவ்வொரு நொடியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை அதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மனதார நம்பு. நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.